Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவானது 2024 ஆகஸ்ட் மாத பலன்களை டீட்டெயிலாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் இந்த மாத கிரக அமைப்புகளை பார்க்கும் பொழுது ரிஷபமனையில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். எது வரைக்கும் இருக்குன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் 25 வரை. அதன் பிறகு செவ்வாய் பகவான் மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். சூரிய பகவான் கடகமனையில் இருக்க இந்த ஆகஸ்ட் 16ஆம் தேதி சிம்மமனையில் வந்து ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்க போகிறார். சிம்மமனையில் புதனும் சுக்கிரனும் இணைந்திருக்க இங்கே புதன் பகவான் வக்ர நிலையில் இருக்கார். கன்னிமனையில் கேதுவும் கும்பமனையில் சனி பகவான் வக்ர நிலையிலும் ராகு பகவான் மீனத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் 12ஆம் இடம் என்கின்ற விரயஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. உங்க ராசியிலேயே சூரியன் உட்கார்ந்திருக்கார். ராசியிலேயே சூரியன் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஏன்னா தன்னம்பிக்கை காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன் உங்க ராசி உங்க தலையிலேயே உட்கார்ந்திருக்கார். அப்ப என்ன அதிகாரத்தை கொடுக்கும். அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், அரசு சார்ந்த விஷயங்கள், அரசு உயர் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஸோ அதாவது ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள், அதாவது உங்களுக்கு அதிகார பதவிக்கு செல்லக்கூடிய ஆசைகள், இதெல்லாமே அதிகமாக இந்த மாதம் இருக்கும். அதை இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன் 2ஆம் இடத்துல வந்து அமர்கிறார். அப்போ இரண்டுக்குரியவன் 2ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் ஒரு வருடத்துக்கு ஒரு தடவை பெறுகிறது அல்லவா? அப்போ உங்களுடைய பேச்சு அதிகாரமாக இருக்கும். சூரியனைப் போல இருக்கக்கூடிய தன்மை, அரசாங்கத்தின் மூலமாக தனவரவு இருக்கும், அரசு காரியங்களில் வெற்றி கிடைக்கும். அரசு எக்ஸாம் எழுதிட்டு இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ ஒரு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது செவ்வாயும் பார்க்கிறார். அப்போ செவ்வாயை பார்க்கறதுனால என்ன ஆகும்னா ஒரு கௌரவமான ஒரு தன்மை, அதாவது செவ்வாய்ங்கிறது ஒரு வேகம், விவேகம் இருந்தது அல்லவா? அப்போ அதிகாரத்துடன் விவேகத்துடன் நடந்து கொள்ளக்கூடிய சில தன்மைகள் இருக்கும். தனவரவு நன்றாக இருக்கும், உங்க பேச்சு நன்றாக இருக்கும். அதே சமயத்தில் உங்க வாக்கு சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி அங்கே பார்க்கிறார். அப்போ நீங்களே எதையாவது ஒன்று பேசி கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு பேசி கெடுத்து விடக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அங்கு சூரியன் வலுப்பெற்றிருக்கிறனாலையும் அந்த சனியினுடைய பார்வை இருக்கிறனால ஒரு சிலருக்கு கண்கள் சம்பந்தப்பட்ட சில தொந்தரவுகள், பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். மூன்றாம் இடத்தை குரு பார்க்கும்போது நல்லது. முயற்சி ஸ்தானத்தை குரு பார்ப்பதும், சகோதர ஸ்தானத்தை குரு பார்ப்பதும், அந்த சகோதர ஸ்தான செவ்வாய் வந்து குருவோட சேர்ந்திருக்கிறதும் சகோதர வகையில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். என கடந்த சில மாதங்களாகவே அந்த சகோதரத்துக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா சனியோட ராகுவோட சனி பார்வையோட இணைந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை கொடுத்து கொண்டிருந்தது. இப்போ அது விலகப் போகிறது. சகோதரர் வழியில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய தன்மை, இரத்தபந்த உறவுகள் மேம்படக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். உங்களுக்கு மூன்றாம் இடம் என்பது புகழை கொடுக்கக்கூடிய இடம்ங்கிறதுனால நீங்கள் இதுவரைக்கும் என்ன இதில் இருந்திருந்தீர்களோ அந்த தொழிலின் மூலமாகவோ அந்த வேலையின் மூலமாகவோ உங்களை 4 பேர் புகழ்ந்து பேசக்கூடிய தன்மை, இவர் இப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது வெளி உலகத்துக்கு காண்பிக்கக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறது நல்லது. உபஜேத ஸ்தானத்தில் கேது இருப்பது நல்லது. அதே சமயத்தில் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து கேதுவோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தால் இந்த கலைத்துறையில் இருக்கின்றவர்கள், அந்த சினிமா சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், சில அதாவது ஒரு சில மாதிரியான அழுத்தத்தில் இருந்தவர்கள் கூட இப்போ அதிலிருந்து விடுவதற்கு உண்டான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களும் இருக்கும். ஒரு சிலர் சினிமா துறையில் ஜொலிக்கக்கூடிய, புகழ் பெறக்கூடிய, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. என குருவும் செவ்வாயும் இணைந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கு. அப்போ குருங்கிறது உங்க ஜாதகத்தில் யாருன்னா 9க்குரியவன், பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன். செவ்வாய்ங்கிறது யாருன்னா உங்களுக்கு 5க்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி. அந்த இரண்டு பேரும் சேர்ந்து அமர்ந்து லாபஸ்தானத்தில் இருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கிறது அனைத்து விதத்திலும் மேன்மைகள். என்ன உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் தொழில் இருந்தவர்களுக்கு அனுகூலம், ஆதாயம் கிடைக்கக்கூடியது. டிராவலில் செய்யக்கூடிய, அதாவது உங்களுடைய இடம் விட்டு இடம் நகரக்கூடிய அந்த பிரயாணங்கள் செய்யக்கூடிய மூலியமாக நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தவர்கள், சில தடங்களை சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இந்த கடகராசி என்பர்கள் இந்த அஷ்டம சனி காலத்தில், இப்போ அஷ்டம சனி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு, சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். இப்போ அந்த சனி வக்ரமாக இருக்கிறதுனால இதுவரைக்கும் ஒரு மந்தமாக நடந்த சில விஷயங்கள் இப்போ கொஞ்சம் ஸ்பீடாக நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள். இதுவரைக்கும் பெரிய மன அழுத்தம், ப்ரெஷரோடு இருந்தவர்கள் இப்போ ஓகே அப்படிங்கிற மனம், அதாவது அதை கற்றுக்கொண்டிருப்பீர்கள். நிறைய அனுபவங்களை உங்களுக்கு கொடுத்திருக்கும். அந்த அனுபவத்தின் வாயிலாக அப்படியே அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கும். இப்போ மனம் கொஞ்சம் நன்றாக இருக்கிறது. கடந்த 2 வருடங்களை கம்பேர் பண்ணும்போது இப்போ கொஞ்சம் மனசு பரவல்ல அப்படிங்கிற தன்மை உங்களுக்கு நிச்சயமாக இருக்க செய்கிறது.
அஞ்சாம் இடத்தை குரு பார்ப்பதும் அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் பார்ப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா இதுவரைக்கும் சனி அந்த அஞ்சாம் இடத்தை பார்த்து ஒரு கெடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். அந்த பூர்வீகத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள், பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தது. குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் பல பிரச்சனைகள், குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள், ஒரு சிலர் குழந்தை பிறப்பே தடை பண்ணி கொண்டிருந்தது. ஸோ இந்த மாதிரி குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஏன்னா அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அஞ்சாம் இடத்தையே பார்த்து அந்த இடத்தை வலிமைப்படுத்துகிறார். ஸோ அஞ்சாம் இடம் என்பது என்ன? பதவியை கொடுக்கக்கூடிய இடம், ஒழுக்கத்தை கொடுக்கக்கூடிய இடம். நீங்கள் நினைத்த உங்க மனசுல என்ன ஆசைப்படுகிறீர்களோ அந்த ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் ஐந்தாம் இடம் என்பது விளையாட்டு துறையை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போ அந்த செவ்வாயும் விளையாட்டுக்கு காரகன். அப்போ விளையாட்டு துறையில் இருக்கக்கூடிய அத்துணை கடகராசி என்பவர்களுக்கும் இப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தும். விளையாட்டுத்துறையில் ஜொலிக்கக்கூடிய காலகட்டம். உடற்பயிற்சி கூடங்களை நிறுவுவது, அதை அல்லது விளையாட்டுத்துறை சார்ந்த உபகரணங்களை கையாளுவது, வீடு கட்டி விற்பது, ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருப்பது, ஸோ இதெல்லாமே உங்களுக்கு நல்ல இருக்க போகுதுன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். ஆறுக்குரியவன் தனக்கு ஆறுல போய் உட்கார்ந்திருக்கிறதுனால கடந்த 2 வருடங்களாக கடனில் நசுக்கி கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ கடன் கட்டிவிடலாம் அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். அதே சமயத்தில் எதிர்ப்புகள் நிறைய இருந்தது. உங்கள் ஒரு ஆர்கனைசேஷனில் எடுத்துட்டாலும் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சக ஊழியர்களோடவே ஒரு எதிர்ப்பு இருந்தது. நீங்கள் எதை செய்தாலும் அதற்கு எதிர்வினையாக செய்து உங்களுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய விதத்தில் தான் இருந்தது. ஒரு சிலர் இந்த வேலையை விட்டுட்டு போயிடலாமா அப்படிங்கிற ஒரு விரக்தி கூட உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போ அந்த எதிர்ப்பாளர்களே இப்போ உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கியிருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் உடல்நலம் சார்ந்த தொந்தரவுகள் இருந்தது, பிரச்சனைகள், தீராத வியாதி இருந்தது, ஒரு சிலர் கண்டம் இருந்தது, ஒரு சிலர் விபத்துக்கு ஏற்பட்டிருந்தது, ஒரு சிலர் என்னன்னே தெரியல, ஆனால் உடம்புல எதையோ ஒன்று படுத்திட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு மாதிரி தன்மையில் இருந்தவர்களுக்கெல்லாம் சரியாக கூடிய வாய்ப்புகள், ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் அதுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம். அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா திருமண எண்ணமே இல்லாமல் இருந்திருக்கும் அல்லவா, அவர்கள் எல்லாம் இப்போ திருமணம் செய்து கொள்ளலாமே அப்படிங்கிற அந்த தன்மை நிச்சயமாக உங்கள் மனதில் புலப்படுத்தும். அதாவது கடந்த சில வருடங்களாக எத்தனையோ வரன்களை பார்த்து கொண்டிருந்தோம், அந்த வரன்களெல்லாம் தட்டி போய்விட்டது அப்படின்னு இருந்தவர்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமைய போய் சந்தர்ப்பங்கள் உருவாக்கும். ஸோ இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு மெருகேற்றக்கூடிய காலங்கள், நிறைய அனுபவத்தை கொடுத்திருக்கும். இந்த 2 வருடங்கள் தான் உங்களுக்கு கஷ்டம். இனி அப்படியே இந்த 6 மாதங்கள் கடந்து விட்டீங்கன்னா 2025 கடகராசி என்பர்கள் எதெல்லாமே இழந்தீர்களோ, எதுக்கெல்லாமே கஷ்டப்பட்டீர்களோ அது எல்லாமே திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு வகையில் தான் இப்போ இந்த கிரகத்தினுடைய பெயர்ச்சிகள், அதனுடைய சுழற்சி அமைப்புகள் இப்போ தென்படுகிறது. ஏன்னா இப்போ சனி தான் உங்களுக்கு பெரிய பாதகத்தை கொடுத்து கொண்டிருந்தார், அஷ்டம சனியாக இருந்தார். இப்போ அவர் வக்ரம் பெற்றிருக்கார். இப்போ நல்லது செய்யக்கூடிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு 11ஆம் இடத்தில், பாக்யாதிபதி 11ஆம் இடத்தில் வந்து அமர்வது நல்லது. ராகு 9ஆம் இடத்திலும் கேது 3ஆம் இடத்தில் இருக்கிறது நல்லது. செவ்வாய் உங்களுக்கு ராஜ யோக கிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா 5க்குரியவனும் ஒரு கேந்திர அதிபதி ஒரு கோணாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருப்பது மேன்மை கொடுக்கக்கூடிய அம்சம்தான். ஆனால் என்ன, இந்த கடகராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு இப்போ வந்து ஒரு சனி திசை நடக்குது அல்லது சனி புத்தி நடக்குதுன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கொஞ்சம் அழுத்தம் பிரச்சனை நிச்சயம் இருக்கத்தான் செய்யும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு யாரு உங்களுக்கு, அதாவது சனி திசை சனி புத்தி நடந்தால் உங்களுக்கு அழுத்தம் பிரஷர் நிச்சயமாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நிச்சயமாக இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே எத்தனையோ அப்ளை பண்ணோம், வெளிநாட்டு போகணும்னு நினச்சோம், அதுக்கு அப்ளை பண்ணோம், இதுக்கு அப்ளை பண்ணோம், ஒன்றுமே நடக்கலை. நான் நினைக்கிற காரியங்கள் எதிர்மறையாக நடந்தது, வேலையில் கூட செட்டில் ஆகலை. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போது இந்த ஆகஸ்ட் மாதத்திலிருந்து முதல் உங்களுடைய எண்ண மாற்றம், என்ன ஓட்டமே மாறக்கூடிய தன்மை, மனதில் தெம்பு கிடைக்கும், ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய தன்மை. ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை வேண்டுமல்ல, அந்த தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. ராகு 9ஆம் இடத்துல தான் இருக்கார். வெளிநாட்டு கிரகம் ராகு வெளிநாட்டு ஸ்தானத்தில் தான் உட்கார்ந்திருக்கார். அப்போ நிச்சயமாக வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தும், அந்நிய மதம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் இன்னொரு 4 மாதங்கள் மட்டும் கொஞ்சம் பொறுத்து கொண்டன்னா என்ன, கொஞ்சம் இக்கு வைத்து கொண்டு பணத்தை கொண்டு போய் எங்கேயாவது லாக் பண்ணாமல் பார்த்து கொள்வதும், பணம் யாருக்காவது கேட்டால் இல்லைங்கிறதும், ஒரு சில விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது இந்த காலகட்டம் சிறந்தது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அப்போ என்ன சொல்ல வர, பணம் சார்ந்த விஷயங்கள்ல, குடும்பம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இனி ஒரு 6 மாதம் நீங்கள் இருக்கணுங்கிறது அமைப்பு. ஏன்னா சனி என்னதான் இருந்தாலும் சனி 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 2ஆம் இடம் சனி எங்க பார்க்கிறாரோ அந்த இடத்த கெடுப்பார். 2ஆம் இடம் என்பது குடும்பம் அல்லவா? அப்போ குடும்பத்தில் சில கசப்புணர்வுகளை உருவாக்கும். அப்போ விட்டு கொடுத்து அனுசரணையாக போகணுங்கிறத புரிஞ்சுக்குங்க. 2ஆம் இடம் என்பது பணம். அப்போ பணத்தை கையாளுகின்ற விஷயத்துல கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 2ஆம் இடம் என்பது வாக்கு. அதாவது வாக்கு எதை கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுங்க, தேவையில்லாத கொடுத்தீங்கன்னா சிக்கிக்குவீங்க அப்படிங்கிறது தான் அமைப்பு. சரி, அடுத்து குரு 11ஆம் இடத்தில் இருக்கார், லாபஸ்தானத்தில் இருக்கார். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், திடீர் ப்ரமோஷன்கள், நினைத்த மாதிரியான இடமாற்றங்கள் கிடைப்பதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேயர் பகவானை கெட்டிய பிடித்துக்கோங்க. மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் வளரும், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஆகஸ்ட் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் கிரக அமைப்புகளும் தசாபுத்திகளும் மாறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பலன்களும் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறது, எந்த டிகிரியில் இருக்கார், இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும், அதாவது இந்த 2024ஆம் வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கலாம், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நமக்கு திருமணம் ஆகும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு, இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.